Hi friends, it's your Aari Wings World. So இன்றைக்கி நம்ம கம்மியான பட்ஜெட்டில் ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பர் ப்ளவுஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் ஹேண்டில் ஒரு அழகான பியூட்டிஃபுல் ஸ்லீவ் ஒர்க் வந்து நான் வந்து பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ ரொம்ப ஈஸியான ஒர்க்கு, ஆனால் பார்க்க ரொம்ப கிராண்ட் லுக்காக வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ பார்டர் எப்படி கிரியேட் பண்ணியிருக்கேன்னா டபுள் லைன் வந்து ஜரி கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் லைன் சுகர் பீட் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் 4 நம்பர் பீட் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா 6 சுகர் பீடும் ஒரு 4 நம்பர் பீடை வச்சு நாட் பண்ணியிருக்கேன். 6 சுகர் பீடு ஒரு 4 நம்பர் பீடை வச்சு நாட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக வச்சு நாட் பண்ணோம் அப்படின்னா ஒரு கெட்டியான பார்டர் இந்த மாதிரி அழகாக வந்து நமக்கு வந்து கிடைச்சிரும். நல்லா பார்க்க அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பூட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4 number and 3 sugar bead வச்சு இப்படி ஸ்ட்ரைட்டாக பார்த்த மாதிரி நாட் பண்ணியிருப்பேன். இது வந்து ஸ்லீவ் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஹேண்ட்லேயே நம்ம அந்த டிசைன் பண்ணலாம், எல்போ ஸ்லீவ்லேயும் பண்ணலாம். ஹாஃப் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ஸ்ட்ரைட்டாக கொடுக்காம நான் வந்து அழகாக வந்து வளைச்சு வளைச்சு ஸ்கேல் அப் டிசைனில் வந்து கொடுத்துருக்கேன். கீழே ஜரியில் டபுள் லைன் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் லைன் சுகர் பீடும், அதுக்கப்புறம் 4 நம்பர் பீடும், அதுக்கப்புறம் சுகர் பீடும் கொடுத்துருக்கேன். ஸோ கீழே அழகாக பார்டர் வந்து ஸ்கேலப் டைப்பில் நம்ம வந்து நீட்டாக வந்து கொடுத்துடணும். அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைட்டாக, அதாவது இங்கே இதோட கிராஸில் வந்து பாருங்கள், இங்கே சென்டர் பார்ட் வந்து நல்லா ஒசரமாக இருக்கும். அதோட கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சரிஞ்சுக்கிட்டே கீழே வர மாதிரி நான் வந்து கொடுத்துருப்பேன். புரியுதுங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஃபர்ஸ்ட் லைன் வந்து கீழே வந்து சுகர் பீட் ஃபுல்லாக கொண்டு வந்து 4 நம்பர் பீடில் not பண்ணிடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கொஞ்சம் கேப் விட்டு சுகர் பீடு கீழே இருந்து ஸ்ட்ரைட்டாக கொண்டு போய் எண்டிங்கில் மட்டும் 4 நம்பர் பீடை வச்சு நாட் பண்ணணும். கொஞ்சம் கேப் விட்டுட்டு சுகர் பீடு கீழே இருந்து கொண்டு போய் 4 நம்பர் பீடை வச்சு நாட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் லைனாக வந்து நம்ம வந்து வெறும் சுகர் பீட் மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறணும். இந்த ரெண்டு சுகர் பீடுக்கு இடையில இருக்கக்கூடிய கேப் இருக்கு இல்லையா, ஸோ அதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மேலே 4 நம்பர் பீடை வந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் ஜரி லைன் கொடுக்கணும். அதுக்கப்புறம் 4 நம்பர் பீடு, அதுக்கப்புறம் ஜரியில் ஸ்டிச் பண்ணி அதுக்கப்புறம் 4 நம்பர் பீடு, இந்த மாதிரி இடையில வச்சு வச்சு நம்ம அழகாக கீழே கொண்டு வந்து நாட் பண்ணணும். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு ரெண்டு சுகர் பீடுக்கு இடையிலையுமே நம்ம வந்து ஜரி லைனும் 4 number bead, zari line 4 number bead, zari line 4 number bead, இந்த மாதிரி நெருக்கமாக வச்சு நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணோம்னா அழகாக பியூட்டிஃபுல்லாக அந்த டிசைன் வந்து கிரியேட் பண்ணிடலாம். ஸோ இதில் சென்டர் பார்ட் வந்து 4 இன்ச் நம்ம வந்து இப்போ நம்ம ஹைட் வந்து கொடுக்குறோம் அப்படின்னா கீழே எண்டிங் செக்ஷன் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து ஒரு 1.5 இன்ச் தான் வச்சிருக்கணும். ஸோ சைடில் இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கணும். ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டிங்கன்னா ஸோ மேலே பெருசாக இருக்கும், கீழே வந்து சிறுசாக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு கையில் அழகாக இருக்கும். ஸோ இதே நீங்கள் எல்போ ஸ்லீவ்லேயுமே வந்து பண்ணலாம். எல்போ ஸ்லீவில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ இந்த அளவுக்கு இல்லை பெருசாக வந்து நீங்கள் டிசைன் கிரியேட் பண்ணிட்டு மேலே அங்கங்கே பூட்டாஸ் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக அந்த ஒரு டிசைன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம பிகினர் கூட ஈஸியாக அந்த டிசைன் வந்து பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அண்ட் then comment பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த டிசைன் உங்களுக்கு வந்து பண்ணணும் அப்படின்னா என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் then வந்து ஆரி கிளாஸஸ் வந்து ஆன்லைன் என்ன டேரக்ட் கிளாஸ் கற்றுக்கணும் அப்படின்னாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye, have a nice day. Bye.